ஜனாதிபதி நிதியமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமாக இன்றைய தினம் முன்வைக்கப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டம் இலங்கையின் 80வது வரவு செலவு திட்டமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அவர் இன்றைய தினம் தன்னுடைய வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரையாற்றினார். வீட்டு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கு அமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக 27,000 புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் வீட்டு வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வாக அடுத்த ஆண்டு முதல் தமக்கெனதோர் இல்லம் அழகான வாழ்க்கை என்னும் வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டம் கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். நடுத்தர காலத்தில் 70,000 வீடுகளை நிர்மாணிக்க 2026இல் 10,000 வீடுகளை நிர்மாணிப்பதற்காக தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 7,200 மில்லியனுக்கு மேலதிகமாக மேலும் 3,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அப்பிள்வத்த, மாதம்பட்டிய, பெர்குசன் மாவத்தை, ஒபேசேகரபுர, ஸ்டேடியகம, கொழம்பக மாவத்தை மற்றும் டொரிங்டன் பிளேஸ் ஆகிய இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 15,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளோம். சீன அரசாங்கத்தின் உதவியுடன் மொரட்டுவை, பேலியகொடை, தெமட்டகொடை, மகரகம மற்றும் கொட்டாவ ஆகிய இடங்களில் சுமார் 1996 வீடுகளுக்காக ஏற்கனவே ரூபா 6,500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வீடுகளுக்குள் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு வீடுகள் வழங்கப்படும். அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட பழைய அடுக்குமாடி வீடமைப்பு கட்டட தொகுதியை புனரமைப்பதற்கு 1000 ரூபாய் 800 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்தவொரு வீடும் அற்ற குடும்பங்களுக்காக 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 3850 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு 5000 மில்லியனாக அதிகரிக்கப்படும். இதேவேளை ஹிங்குராங்கொடை, சிகிரியா மற்றும் திருகோணமலை உள்நாட்டு விமான நிலையங்களை மேம்படுத்தவும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகளை விரிவுபடுத்தவும் 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் இதில் ஈடுபடும். அடுத்துடன் அடுத்த ஆண்டு முதல் பாதியில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களும் மீண்டும் தொடங்கப்படும்.
நீர்வள சுற்றுலா தொழிலை வளர்ச்சியடையச் செய்வதற்கு 3500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். குறிப்பாக கப்புத்தலை பகுதியில் சுற்றுலா தளத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். ஊவா மாகாணத்தின் கப்புத்தலை உள்ளிட்ட பல பகுதிகளில் சுற்றுலா தளங்கள் மேம்படுத்தப்படும். அரச ஊழியர்களின் சம்பளத்தை 3 கட்டங்களாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் வேலையின்மை வீதத்தை 4.5 வீதத்தில் இருந்து 3.8 வீதமாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தை காட்டிலும் அரச வருமானம் 900 பில்லியன் ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரச முதலீட்டை 4% அதிகரிப்பதற்கான திட்டம் உள்ளது. மக்களுக்கு எதிராக எவரேனும் தவறு இழைத்திருப்பார்களாயின் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கமைய தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்பணம் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பண்டிகை முற்பணமாக ரூபா 10,000 ரூபாவினை 15,000 ரூபாவாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டது. இதேவேளை அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கேற்ப 4.2% வட்டி அடிப்படையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இடர் கடன் முற்பணத் தொகையை ரூபா 2,50,000 ரூபாவிலிருந்து 4 லட்சம் வரை அதிகரிக்கப்படும். இந்த முற்பணங்கள் குறுகிய காலத்துக்குள் இடையூறின்றி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அரச ஊழியர்களின் முற்பண கணக்கு வரையறைக்கென ரூபா 10,000 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விளையாட்டு கட்டிடத் தொகுதிகளை அபிவிருத்திக்கு 150 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுடைய விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்த 1800 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விளையாட்டுப் போட்டிகள், இரண்டாம் மட்ட விளையாட்டுக் குழுக்கள், சர்வதேச விளையாட்டுப் போட்டி மற்றும் உயர்திறன் கொண்ட விளையாட்டு அணிகளில் பங்கேற்கும் சுமார் 4000 விளையாட்டு வீரர்களுக்கு வசதிகளை வழங்க 1163 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் விளையாட்டரங்குகளை மேம்படுத்த இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் 225 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விளையாட்டு கட்டிடத் தொகுதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக 150 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளேன். 2025ஆம் ஆண்டில் இறக்குமதி செலவீனம் அதிகரித்துள்ளது. அதற்கமைய 430 மில்லியன் அமெரிக்க டொலரால் இறக்குமதி செலவீனம் அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் வாகன இறக்குமதிக்காக 1333 மில்லியன் அமெரிக்க டொலர் மதிப்புள்ள கடன் கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டுக்குள் இதுவரை 1363 மில்லியன் அமெரிக்க டொலர்களுக்கு வாகனங்களை கொண்டு வந்துள்ளனர். 2026ஆம் ஆண்டு 15.3 மற்றும் 2027 15.4 வீதங்களில் தேசிய வருமானத்தை முகாமைத்துவம் செய்ய எதிர்பார்த்துள்ளேன்.
2026ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்காக 64,800 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதன் மூலம் 2026ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்காக 3,055 கோடியே 50 லட்சம் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கியுள்ளேன். கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் முதலாம் வாசிப்பு மதிப்பீட்டு அறிக்கையின் அடிப்படையில் குறித்த தரவுகள் வெளிப்படுத்தப்பட்டது. வடக்கு தெங்கு முக்கோண வலயத்தில் தெங்கு செய்கையை தொடர்ந்தும் விஸ்தரிக்கும் பொருட்டு ரூபா 600 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளேன். அத்துடன் சுமார் 4447 ஏக்கர் பரப்புடைய 5 ஏக்கரிலும் குறைந்த தென்னந்தோட்ட உரிமையாளர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு முறையான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு பல்வேறு கடன்களுக்காக 80,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் தேசிய ஏற்றுமதி வளர்ச்சிக்காக 250 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளேன். தேசிய தனி பொருளாதார மையம் உள்ளிட்ட முதலீடுகளுக்காக 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தொழிற்சாலை வலயத்தை அபிவிருத்தி செய்ய 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியில் உள்ள வியாபாரிகளுக்கு 15 மில்லியன் ரூபாய் கடன் வழங்குவதற்கு 25,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதுடன் விவசாய மேம்பாட்டுக்காக 1700 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 1550 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் எனவும் அதற்கு மேலதிகமாக வருகைக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 200 ரூபாய் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் என தெரிவிக்கின்றேன். அதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கான வேதனம் 1750 ரூபாவாக அதிகரிக்கப்படும். பெருந்தோட்ட நிறுவனங்களின் ஒப்பந்தங்கள் 2042ஆம் ஆண்டுடன் நிறைவடையும். அனைத்து நிறுவனங்களும் முறையாக அபிவிருத்தி செய்து வருமானத்தை அதிகரித்து பெருந்தோட்ட மக்களுக்கு முறையான கொடுப்பனவை வழங்காவிடத்து அவை அரசாங்கத்தினால் மீளப் பெறப்படும். 2042ஆம் ஆண்டுக்கு பின்னர் எந்தவொரு நிறுவனத்தின் ஒப்பந்தமும் நீடிக்கப்பட மாட்டாது. வெளிநாடுகளில் ஊழியர்களுக்கான பங்களிப்பு ஓய்வூதிய முறை என்ற திட்டத்தை நான் அறிமுகப்படுத்துகிறேன். வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்கள் அனுப்பும் பணம்தான் எங்களுக்கு அந்நிய செலவாணியின் மிக உயர்ந்த நிகர ஆதாரம். நமது நாட்டின் வளர்ச்சிக்கு அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு மானிய விலையில் வீட்டுக்கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம். வட்டி திருப்பி செலுத்தும் முறையின்படி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நிதியை பயன்படுத்தி அதை செயல்படுத்த முன்மொழிந்துள்ளேன். அதேபோல் வெளிநாட்டு ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய முறை அறிமுகப்படுத்தப்படும். ஆரம்ப பணிகளை விரைவாக முடித்து 2026ஆம் ஆண்டுக்குள் செயல்படுத்த தேவையான பணிகளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொள்கிறது. இந்த திட்டங்களுக்காக ஆரம்ப கட்டத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நிதியிலிருந்து 2000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும்.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவு 2500 ரூபாவால் அதிகரிக்கப்படும். மகாபொல உள்ளிட்ட கொடுப்பனவுகளுக்கு 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளேன். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களின் உயர்கல்விக்காக மகாபொல கொடுப்பனவு 10,000 ரூபாயுடன் மேலதிகமாக 5000 ரூபாய் வழங்கப்படும். 2026ஆம் ஆண்டு முதல் மகாபொல 10,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும். தேசிய கல்வியற் கல்லூரிகளில் பயிலும் ஆசிரிய மாணவர்களுக்கான கொடுப்பனவு 2500 ரூபாவினால் அதிகரிக்கப்படும். விசேட தேவையுடைய பிள்ளைகள் உயர்கல்வியை பெறுவதற்காக 5000 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். நாடளாவிய ரீதியில் தொழிற்பயிற்சி நிலையங்களை அபிவிருத்தி செய்ய 8000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளேன். அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரசு தலையீடின்றி உரிய பரீட்சை மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மேற்கொள்வேன். இளைஞர் யுவதிகளுக்கு சமனான வாய்ப்புகள் வழங்கப்படும். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இதனை நான் முன்மொழிகின்றேன். பல வருடங்களாக அரசு சேவை வெற்றிடங்களுக்கு முறையான விதத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படாமையினால் அரசு சேவை பொறிமுறை முழுமையாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதனால் பிரதமர் தலைமையில் தயாரிக்கப்பட்டுள்ள ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான செயல்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பதவி முகாமைக்கான குழுவினூடாக மேற்கொள்ளப்பட்ட முறையான ஆய்வின் பின்னர் சுமார் 75,000 பேரை உரிய முறையின் கீழ் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனுமதி வழங்கியுள்ளேன். அத்தியாவசிய அரசு சேவையை முன்னெடுத்து செல்வதற்கு இருக்க வேண்டிய தொழில்நுட்ப சட்ட அமுலாக்கல் வருவாய் அதிகாரிகள் போன்ற பதவிகள் இதில் அடங்கும். அதேபோன்று இனிவரும் காலங்களில் அரச துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரசு தலையீடின்றி உரிய பரீட்சை மற்றும் சேவை பிரமாணங்கள் அடிப்படையில் மட்டும் மேற்கொள்வதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமனான வாய்ப்புகள் வழங்க தீர்மானித்துள்ளேன். போக்குவரத்தை மேம்படுத்த 67,200 மில்லியன் ரூபா ஒதுக்கியுள்ளேன். இதில் 600 புதிய அரச பேருந்துகளுக்கு ரூபா 3600 மில்லியன், தேய்ந்து போன 307 என்ஜின் அலகுகளை மாற்ற 2062 மில்லியன் மற்றும் டிப்போ மேம்பாடுகளுக்கு ரூபா 790 மில்லியன் அடங்கும். மேலும் இலங்கை தொடரூந்து சேவைக்கு 5 புதிய டீசல் மல்டிபிள் யூனிட்கள் மற்றும் மின் டிக்கெட் உட்பட தொடர்ச்சியான டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிக்கு ரூபா 3300 மில்லியன் ஒதுக்கியுள்ளேன். கூடுதலாக தனியார் பேருந்து சேவைகள் குறைக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட கிராமப்புற போக்குவரத்து வழிகளை ஆதரிக்க 2000 மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்படும். அஸ்வெசும பயனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு பிராட்பேண்ட் வவுச்சர் வழங்கப்படும் எனவும் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வலைத்தளங்களுக்கு மட்டும் அணுகல் வழங்கப்படும். 2026ஆம் ஆண்டில் நலன்புரி திட்ட அரசியல் செல்வாக்கில் இருந்து விடுபட்டிருப்பதை உறுதி செய்வதற்காக அஸ்வெசும பயனாளிகள் மதிப்பாய்வு செய்யப்படுவார்கள்.
வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு இலங்கையில் வதிவிட விசா அறிமுகப்படுத்தப்படும். வதிவிட விசா தொடர்பாக வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஒரு விசா முறைமை அறிமுகப்படுத்தவுள்ளேன். மாகாண சபை தேர்தலுக்கு 10 பில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடு செய்துள்ளேன். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஊழல் மோசடியாளர்களுடன் ஒன்றிணைய மாட்டார். அவருக்கு நான் இந்த வேளையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளூராட்சி மன்ற சேவைகளை வினைத்திறனாக்க 2500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளேன். இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட 1200 குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 1000 மில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக 2000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வலுசக்தி துறையை வினைத்திறனாக்கும் வகையில் இலங்கை மின்சார சபை மறுசீரமைக்கப்படும். வலுசக்தி துறையை வினைத்திறனாக்கும் வகையில் வலுசக்தி பரிவர்த்தனை சட்டம் மூலம் அடுத்த ஆண்டு கொண்டு வரப்படும். மலையக மக்களுக்கு இந்திய அரசின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படவுள்ள குடியிருப்பு திட்டத்தை நிறைவு செய்ய 4290 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளேன். மறுசீரமைப்பும் ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளை துரிதப்படுத்தி வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பொதுமக்கள் நம்பிக்கையை வென்றெடுப்பதற்கு எம்மால் முடிந்துள்ளது. தனியார் அரச கூட்டு முயற்சிகள், அரச தொழில் முயற்சிகள், அரச சொத்து முகாமைத்துவம் மற்றும் அரச பெறுகை தொடர்பான புதிய சட்டவரைவுகள் ஊடாக காலங்கடந்த சட்டத்திட்ட முறைமைகளை புதிய சட்ட முறைமை மூலம் மீள்நிறுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. இதற்கு தேவையான புதிய சட்டவரைவுகள் தற்சமயம் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. அரச நிதி நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய எமது டிஜிட்டல் பிரவேசமும் தற்சமயம் பல்வேறு துறைகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்தும் ஒருங்கிணைந்த திரைசேரி முகாமைத்துவ தகவல் முறைமையை பலப்படுத்துவதும் இலத்திரனியல் பெறுகை முறைமையை தீர்மானிப்பதன் மூலம் வினைத்திறன் மிக்க வகையில் ஊழல் மற்றும் மோசடி நடவடிக்கைகளை சந்தர்ப்பங்கள் இல்லாதொழிக்கப்படும். ஊழல் என்பது வறியவர்கள் மீது சுமத்தப்பட்ட வரியொன்றாகும். அதேபோன்று அது எமது அபிவிருத்தியை பின்னடைய செய்கிற கைவிலங்கொன்றாகும். எமது இந்த மறுசீரமைப்பு வெறுமனே வினைத்திறனை அதிகரிப்பதற்காக மட்டுமல்ல, அது சமூக நீதியை நிறைவேற்றுவதற்கான முக்கியமான கருவிகளில் ஒன்றாகும். அதேபோன்று 2026ஆம் ஆண்டு வருடத்தில் நீதித்துறை உத்தியோகத்தர்களுக்காக ஒழுக்கநெறி கோவையொன்றை அறிமுகம் செய்வதற்கு நிபுணர்கள் குழு ஒன்றை நியமிப்பதற்கும் எதிர்பார்க்கின்றேன். இதற்கு மேலதிகமாக அரசியல்வாதிகளுக்கும் உயர்மட்ட உத்தியோகத்தர்களுக்கும் இதுவரை இருந்து வந்த தேவையற்ற சலுகைகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கமைய நாங்கள் நியாயத்தையும் சமத்துவத்தையும் அடிப்படையாக கொண்ட புதிய சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புவதை நோக்கமாக கொண்டு பணிகளை முன்னெடுத்து வருகிறோம். ஊழலை தடுப்பதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் மூலம் முதலீட்டுக்கான சிறந்த சூழல் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். எமது அரசாங்கம் தனியார் துறையின் விரோதி என்றும் முதலீடுகளை அதை தைரியப்படுத்துவார்கள் என்றும் சொத்துக்களை கைப்பற்றுவார்கள் என்றும் பல்வேறு தரப்பினர்கள் பொய்யான பிரச்சாரங்களை பரப்பினார்கள். இவை அனைத்தும் அடிப்படையற்ற கூற்றுக்களும் கருத்துக்களும் என்பது இப்போது நிரூபிக்கப்பட்டுவிட்டன. நாங்கள் முதலீடுகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் வியாபாரம் செய்வதற்கான வசதிகளை உறுதிப்படுத்துவதற்கும் தேவையான சட்டங்களை வகுத்த வண்ணம் ஒழுங்குமுறை பலப்படுத்திய வண்ணம் இருக்கின்றோம்.
முறையற்ற முறைகளூடாக தமது நெருங்கிய நண்பர்களுக்கு வரி விலக்களித்தல் மற்றும் வரிச்சலுகை வழங்கும் கலாச்சாரத்துக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்துள்ளோம். வெளிப்படைத் தன்மையுடன் கூடிய விதிமுறைகளை அடிப்படையாக கொண்ட அளவுகோல்களுடன் அமைய வரிச் சலுகைகளை வழங்குவதற்காக மூலோபாய அபிவிருத்தி கருத்திட்டம் சட்டம் மற்றும் துறைமுக நகர சட்டம் ஆகிய இரு சட்டங்களையும் திருத்த உள்ளோம். வரி விலக்களிப்பு செய்வதில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதற்காக வழங்கப்பட்ட வரி விலக்களிப்பு தொடர்பான பிரகடனம் ஒன்றை ஒரு வருடத்துக்குள் இரு தடவைகள் என்றவாறு நிதியமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்படும். ஊழலுக்கு உடந்தையாக இருக்கும் நிறுவன வலையமைப்புகளை செயலிழக்க செய்வதற்காக 2026 ஜனவரி மாதமாகும் போது செயற்பாட்டு பயனுரிமை ஆவணம் ஒன்றை அறிமுகம் செய்வதூடாக நிதி சுத்திகரிப்பு எதிர்ப்பு பணிச்சட்டத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க உள்ளோம். மேலும் ஏற்கனவே குற்ற செயல்களினால் ஈடப்பட்ட வருமானம் தொடர்பான சட்டம் என்ற சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தை வலுவூட்டுவதற்காக தனியான போலீஸ் பிரிவொன்று பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரின் தலைமையில் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளது. பாதுகாப்பான தரமான மீன்பிடி படகுகளை இயக்குவதற்கு தேவையான உதவிகளை வழங்குதல், வினைத்திறனை கூட்டுதல் மற்றும் விளைச்சலுக்கு பிந்திய சேதங்களை கட்டுப்படுத்தல் ஆகிய விடயங்கள் மீது கவனம் செலுத்திய வண்ணம் பேருவளை, அம்பலாங்கொடை, குடாவெல்ல, நில்வெல்ல உள்ளிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மீன்பிடி துறைமுகங்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை புனரமைத்தல் மற்றும் மேம்படுத்தல் என்பவற்றுக்காக 300 மில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்குவதற்கான பிரேரணையை முன்வைக்கின்றேன். மேலும் மீன்பிடி துறைமுகங்களின் அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்துவதற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளுக்கு மேலதிகமாக 1000 மில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்குவதற்கான பிரேரணையை முன்வைக்கின்றேன். மேம்படுத்தப்பட்ட சேவைகளை வழங்குதல், பாதுகாப்பான கடற்பயணங்களை உறுதிப்படுத்தல் மற்றும் துறைமுகங்களில் காணப்படும் நெரிசல்களை குறைத்தல் என்பனவற்றை இலக்காக கொண்டு வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தை மேம்படுத்த 350 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்குரிய உயிர் பாதுகாப்பு அங்கிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு 100 மில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்குவதற்கு முன்மொழிகின்றேன். மீன்கள் அதிகளவில் நடமாடும் இடங்களை இலகுவாக அடையாளம் காண உலகின் பல்வேறு நாடுகள் நவீன தொழில்நுட்பத்தினை பயன்படுத்துகின்றனர். அந்த தொழில்நுட்பங்களை எமது மீனவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க இந்த கைத்தொழிலின் முன்னேற்றத்துக்கு காரணமாக அமையும். போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கி வரவு செலவு திட்டத்தை தயாரித்துள்ளேன். இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.